ஒரு மனிதனுக்கு பசி என்ன செய்யும்? தன் தன்மானத்தையே அடமானம் வச்சு யாசகம் பெற வச்சிடும். அந்த அளவுக்கு கொடுமையானது தான் பசி. எந்த ஒரு மனிதனுக்கும் அந்த சூழ்நிலை வரக்கூடாது. ஆனாலும் சிலருக்கு அந்த மாதிரி வந்துடுது. அது நம்ம யதார்த்தமாக கடந்து போயிட்டே தான் இருக்கும். தமிழ் சமூகத்தில் ஒரு சொல்லாடல் கூட இருக்குது, உத்தியோகம் தான் புருஷ லட்சணம்னு. இந்த வானமும் நித்தமும் வானமும் ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரு வேலை இல்லாதனால ஒரு இளைஞனுக்கு ஏற்படும் அவஸ்தைகள், தன்மான பிரச்சனைகள், சுயமரியாதை, இதனாலே அவருக்கு நித்தமும் நடக்கிற சவால்களை எதிர்கொள்றதே ஒரு பெரும் பாடாக இருக்குது ஒரு மனிதனுக்கு. பரபரப்பாக ஓடிக்கொண்ட ஒரு இந்த உலகத்தில் ஒரு இளைப்பாறுதல்ங்கிறது ஒரு நிச்சயம் தேவை. அது இயற்கையாக வந்தாலும் சரி, இல்லை விதியால் வந்தாலும் சரி, ஒரு இளைப்பாறுதல் எல்லாருக்கும் தேவை தான். இந்த மாதிரி தான் நம்ம கதையின் நாயகனுக்கு வந்துடுது ஒரு வாய் சோறு சிறுகதையில். ஆனால் அந்த வேலை இல்லாதனால ஒரு வீட்டில் ஏற்படுற அசௌகரியங்கள்லாம் மிக அழகாக எழுதியிருக்கிறார் கதையாசிரியர் சுரேஷ் பரதன். எல்லாரும் நிச்சயம் வாசிக்க வேண்டிய ஒரு சிறுகதை.